அண்ணா யாக்கோபு நாலாம் அதிகாரம் மூணாம் வசனம் எக்ஸ்பிளைன். யாக்கோபு நாலு மூணு என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க கேளுங்க. நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணினபடியினால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். எப்படியா? நீங்க ஒரு வா ஒரு இது ஆண்டவர்கிட்ட கேட்டும் ஒரு விண்ணப்பம் பண்ணியும் அதை உங்க இச்சைகளை நிறைவேற்றும்படி, உங்க தேவைகள், நான் எப்பவுமே சொல்றதுதான், அடுத்தவன் அழியணும், அவன் நாசமா வேணும், அவன் வாழக்கூடாது அப்படின்னு தேவையில்லாத இதை ஆண்டவர்கிட்ட கேட்டீங்கன்னா அவர் சொல்லுவாரு, நீ இதெல்லாம் அவருக்கு பிடிக்காத விஷயம், அதெல்லாம் அவர் கண்டுக்கிட்டே மாட்டாரு. அவரு அந்த உங்களோட விண்ணப்பம் அவர்கிட்ட போய் சேரவே செய்யாது. அதனால ஒண்ணுமே உங்களுக்கு கிடைக்காம இருக்கும், உங்க வாழ்க்கையில எதுவும் கிடைக்காது. நீங்க என்ன கேட்டுட்டே இருக்கீங்க ஆண்டவர்கிட்ட? அவன் அழியணும் அவன் அழியணும்னு கேட்டுட்டே இருக்கீங்க. ஆண்டவர் என்ன நினைப்பாரு, இவன் கேட்டாலே அவன் அழியணும்னு தான் கேட்பான் போல. நீங்க என்ன விண்ணப்பம் கேட்டீங்கன்னாலும் அங்க உங்களுக்கு நிறைவேறவே செய்யாது. எனக்கு என்ன தேவை ஆண்டவர், எனக்கு என்ன தேவை, என் இச்சைகளின்படி இல்லாம என் பிரச்சனைகள்ல இருந்து நான் மீண்டு வரும்படி ஆண்டவர்கிட்ட கேட்கணும். அதான் தான் சொல்றாரு, விண்ணப்பம் பண்ணியும் உங்களுக்கு நிறைவேறாம போனது எதுக்குன்னா, நீங்க உங்க இச்சைகளை நிறைவேற்றபடியாக ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு அது நிறைவேறாமே போயிட்டு இருக்கு. நீங்க ஆண்டவர்கிட்ட என்ன வேணும்னு தெளிவா கேளுங்க, அவர் உங்க வாழ்க்கையில செஞ்சு செய்வாரு. உங்களை இச்சைகளை நிறைவேற்ற கேட்காதீங்க, உங்க பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வர்றதுக்கான இதை கேளுங்க அவர்கிட்ட. அவர் உங்க வாழ்க்கையில அந்த பிரச்சனைகளை வெளியே கொண்டு வருவாரு. என்ன தேவையோ அதை செஞ்சு முடிப்பாரு. இதை தான் அந்த வசனத்துல கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிள் உள்ள வசனம் எதுவும் புரியல, அர்த்தம் புரியல, கேள்வி பதில் இருக்கு, இல்லைன்னா உங்களுக்கு ஜெபம் பண்ணா கமெண்ட் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. ஆண்டவர் கிருபையில அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமீன்.